வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இன்றைக்கி 100 லீக் தான் வந்து போயிட்டுருக்கு. 100 லீக்கோட மூணாவது மேட்ச் ஆல்ரெடி சொன்னது தான். மென்ஸில் யார் விளாட்றாங்களோ அவங்க தான் உமன்ஸ் விளையாடுவாங்க. உமன்ஸ் போட்டி நைட்டு 7:30 மணிக்கும், மென்ஸு போட்டி நைட்டு 11 மணிக்கும் வந்து நடக்குது. இந்தியா டைமிங்க்கு இதான் நடக்குது. ஒரு சீக்கிரமாக நடந்தால் இன்னும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து ஒரு அல்டிமேட் ஜாக்பாட் மேட்ச்சு, ரெண்டு சைடுமே சூப்பராக வந்து ட்ரேட் ஆச்சு. ஓகேங்களா? சரி, இன்றைக்கி போட்டிக்குள்ளார போகலாம். இன்றைக்கி போட்டி மூணாவது மேட்ச்சு 7 ஆகஸ்ட் 2025 11 மணிக்கு நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் வர்சஸ் வெல்ஷ் ஃபயருக்கு ஹெடிங்லே அப்படின்ற இடத்துல, லீட்ஸ் மைதானத்தில், யுனைடெட் கிங்டம் அப்படின்ற இடத்துல தான் மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். ஓகேங்களா? சரி, ஜோதி ரீதியான கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கிரக நிலைகள்: லக்னம் வந்து தனுசு லக்னம், ராசி மகர ராசி, நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். ஓகேங்களா? மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் அந்த டீமில் வந்து பிளேயிங் லெவனை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். க்ரக்ஸ் ஆப்பை வந்து மையமாக வச்சு தான் நம்ம இந்த லெவன்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? க்ரக்ஸ் ஆப்பில் கொடுத்ததை வச்சு எடுத்துருக்குறோம். அதில் ஹாரி ப்ரூக் வந்து கேப்டன்சி பண்ணுறாரு இந்த டீமை. Zak Crawley, David Malan, David Miller, Rocky Flintoff, Michael Kyle Pepper, Brydon Carse, Matthew Potts, Adil Rashid, Ben Dwarshuis, Patrick Brown இவங்களாம் வந்து அணியில் வந்து இடம்பெறக்கூடிய 11 பிளேயர்ஸ், லெவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வெல்ஷ் ஃபயர் டீமில் Tom Abell, Jonny Bairstow, Steve Smith, Luke Wells, Tom Kohler Cadmore, Paul Whatley, Chris Greig, Josh Hull, Ajit Dale, Ricky Meredith, David Payne இவங்களாம் வந்து இந்த 11 பேர், அந்த 11 பேர். ஓகேங்களா? சரி, இதில் யார் யார் வந்து டீமில் வந்து இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதாவது டிடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹாரி ப்ரூக் அவர் வந்து நீங்கள் கம்பல்சரி சூஸ் பண்ணிக்கலாம். டேவிட் மலான் அவரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
மைக்கேல் கைல் பெப்பர் அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. Brydon Carse, Matthew Potts, Patrick Brown இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு ஆப்ஷன்னா பென் வாஷிஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் வந்து பென் வாஷிஸ் வந்து சூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி ஒரு 4 ஓவர் வந்து பவுலிங் பண்ணிவிடுவார். அது மட்டும் இல்லாமல் 4 ஓவர் பவுலிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் பேட்டிங்கில் ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் கேப்பபிலிட்டி உள்ளவர். கடைசி நேரத்தில் மேட்ச் முடிக்கும்போது ஒரு 5 பாலுக்கு ஒரு 8 ரன்னு 7 ரன் இந்த மாதிரி தேவை அப்படின்னும் போது அந்த குரூஷியலான டைமில் மேட்ச் வந்து வின் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். ஸோ அவர் வந்து பாயிண்ட்ஸ் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெல்ஷ் ஃபயர் டீமில் நீங்கள் யாரை நீங்கள் சூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபார்மில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித்து தான். அவர் வந்து ஒரு சிட்னியில் வந்து விளையாடும் போது கடைசியாக T20 match அதில் தான் விளையாண்டார். அதில் ஒரு நல்ல ஃபார்மில் தான் இருந்தார். அந்த ஃபார்மை இங்கே கண்டினியூ பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ அவரை நீங்கள் கம்பல்சரியாக எடுத்துக்கோங்க. லியூக் வெல்ஸ் அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டாம் கோஹலர் கேட்மோர் ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் கிரிக்கெட்டரு, ஓப்பனிங்கில் ப்ளே பண்ணுவார், இல்லை ஒன் டவுன் அந்த மாதிரி வருவார். ஸோ டாம் கோஹலர் கேட்மோரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பால் வால்டர், நான் வந்து இதெல்லாம் அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக எடுத்து அதை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வச்சு நான் உங்களை மென்ஷன் பண்ணுறதுக்காக நான் அது மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா? பால் வால்டர் அவரும் இந்த ஆல்ரவுண்டரு. மினிமம் ஒரு 2 அல்லது 3, ஒரு சில இடத்துல 4 ஓவருமே அவர் கொடுப்பாங்க. அதே போல் அவரும் ஒரு ஆல்ரவுண்டர் தான்றதுனால ஒரு பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒரு சொற்ப ரன்கள் ஒரு 25 அந்த மாதிரி, 25ன்றது அதிகம், ஒரு 15 to 20 அந்த மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக கிறிஸ் கிரீன் அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவரும் ஒரு நல்ல ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டரு. அவருக்கு வந்து கம்பல்சரி ஒரு 4 ஓவர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த 4 ஃபஸ்ட்டு ஒரு 2 ஓவர்லேயே அவர் ரொம்ப அவர் பவுலிங் ஸ்பெல் சரியில்லைன்னா அவர் வந்து ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அது மோஸ்ட்லி அவர் வந்து 4 ஓவர் வந்து இது பண்ணுவார். அவர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரீலே மெரிடித்தை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்து ஒரு ஸ்டார் பர்ஃபார்மரு, அவர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இங்கே கேப்டன் விசியாக வந்து யார் யாரை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஹாரி ப்ரூக் நார்தன் சூப்பர் ஜெயின்ஸில் பேட்டிங் சைடு வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஹாரி ப்ரூக் அவர் வந்து நீங்கள் வந்து கேப்டனை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து மைக்கேல் கைல் பெப்பர், இவங்க வந்து அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக இந்த மைக்கேல் கைல் பெப்பருக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஸோ மைக்கேல் கைல் பெப்பரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெல்ஷ் ஃபயர் டீமில் ஸ்டீவ் ஸ்மித்துக்கு அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக நல்லாயிருக்கு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது ஸ்டீவ் ஸ்மித்தோட ஹோரோஸ்கோப்பில், அதை வந்து நம்ம இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு கேப்டன் அல்லது விசியாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து பவுல் வால்டர் அவரும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவரும் ஓரளவு சிறப்பான இன்னிங்ஸை இன்றைக்கி வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா நண்பர்களே? சரி, நம்ம மென்ஸ் அண்ட் உமன்ஸ் 2 வீடியோவுமே போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் மட்டும்தான் அதெல்லாம் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ 2 வீடியோவுமே பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க, நாம் அதை வந்து கிளியர் பண்ணிடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு இருக்கும், அது கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். ஓகேங்களா? சரி, இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக மேலும் விவரங்கள் ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்மளோட டெலிகிராம் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள். ஓகேங்களா? டெலகிராமோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி.